அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. இந்த தேய்பிறை பஞ்சமி அன்று நம் செய்யப்படும் வழிபாடுகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் முழுவதும் தீரத்துக்கும், அதாவது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தீராத கடன் பிரச்சனை இருக்கும், நோய்கள் இருக்கும், அதுபோல் என்னென்ன காரணம் தெரியாத பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேய்பிறை பஞ்சமி அன்று நீங்கள் வராகி அன்னையை வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் முழுவதும் நீங்கும். அதே போல் கோடி கடனாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய வழிபாடு, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு ரூபா கூட கடன் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு வாழ இது உதவி பண்ணும். அது மட்டும் கிடையாதுங்க, பணம் வந்து பெருகி கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக ஒரு வழிபாடு தான். நீங்கள் பூஜை பண்ண முடிஞ்சாலும் முடியாவிட்டாலும் இந்த எளிய முறையை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உப்பில் உங்கள் பெயரோடு இதை நீங்கள் எழுதி வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும், உங்களுடைய கடன் முழுவதும் நீங்கும். அந்த அளவுக்கு அற்புதமானது, தவற விட்டுடாதீங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி எண்ணெயுடைய மிராக்களை பார்த்தாலும் ஒரு சகோதரி வீட்டில் வராகி எண்ணெய்க்கு அகல்ல தீபம் ஏற்றி வச்சுருக்காங்க. அந்த அகல் விளக்கில் வராகி அன்னை முகம் போல் இரண்டு கண்கள் எந்த அளவுக்கு அழகாக தத்ரூபமாக பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். முகம் கூட ஸ்ரீ வராக முகம் தெரியுது. அம்மா அழகாக அதில் காட்சி கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை வழிபடும் போது நிச்சயம் ஏதாவது ஒரு இடத்துல அம்மா நான் வந்திருக்கேன்னு காமிச்சு கொடுத்துருவாங்க. அதனால் தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணதின் மூலமாக சொந்த வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. அக்கா, நான் கடந்த 1.5 வருடமாக வராகி தாயை கும்பிட்டு வருகிறேன். நீங்கள் சொன்ன மந்திரம், மேஜிக் நம்பர் எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே வந்தேன். நான் வீடு வாங்க வேண்டும் என்று அம்மா வராகி தாயை கும்பிட்டு வந்தேன். இப்போது இன்று நான் வீடு வாங்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அக்கா. வராகி அம்மாவுக்கும் அக்கா உங்களுக்கும் நன்றி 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 அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள்ங்கம்மா. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் கூட்டு பிரார்த்தனையிலும் சொல்லிகிட்டே இருங்க. அதே போல் நேத்தி வந்து கூட்டு பிரார்த்தனையில் யார் யாரெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ கமெண்ட்டு கீழே உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். ஒரு 850 பேருக்கு மேலே பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். நிறைய பேர் பேரை கொடுக்காமலே உங்களுடைய பிரார்த்தனையை மட்டும் சொல்கிறீங்க. யாருக்காக பிரார்த்தனை பண்ண முடியும்? உங்களுடைய பேரும் உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கம்மா அப்படி சொல்லி தான் நான் சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் பேர் கொடுக்காமலே பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்க.
இருந்தாலும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். அடுத்த வியாழக்கிழமை உங்கள் பேரோடு உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையை நம்ம சாயப்பாவும் வராகி அன்னையும் உங்கள் குலதெய்வமும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயமாக நிறைவேற்றி தரும். அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, உங்கள் வாழ்நாள் முழுவதும் பணம் பெருகி கொண்டே இருக்கிறதுக்கும் உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதும் தீரணும். அதாவது பண பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகணும். அதாவது நம்ம கையில் வந்து அபரிவிதமான பணப்புழக்கம் இருந்தால் நம்ம கடன் வாங்க வேண்டிய அவசியமே நம்ம வாழ்க்கையில் வராது. அந்த பணம் நம்மளை நோக்கி எப்படி வரணும் அதை தான் நம்ம பார்க்கணும். பணத்தை நம்மளை நோக்கி எப்படி வர வைப்பது? அப்படி பணம் நம்மளை தேடி வந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பாதி பிரச்சனைகள் முடிந்துடும். அதனால் கடன் பிரச்சனை தீரத்துக்கும் பணம் பெருகவும் இந்த ஒரு வழியை நீங்கள் இன்றைய தினத்தில் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி கோடி கடனாக இருந்தாலும் சரிங்க, இன்று வெள்ளிக்கிழமை முதல் முதல்ல உங்கள் வீட்டு நிலவாசலுக்கு வெளியில் ஒரு அகல் விளக்கில் கொஞ்சோண்டு வெண்கடுகு, அதில் 5 கிராம்பு, ஒரே ஒரு பச்சை கற்பூரம். சப்போஸ் பச்சை கற்பூரம் இல்லாத பட்சத்தில் சாதா கற்பூரம் வச்சு உங்கள் நிலவாசலுக்கு வெளியில் இன்று மாலை நேரத்தில் அதை வந்து எரிய விட்டுடுங்க. இதே போல் ஒரு 7 நாட்கள் செய்யுங்க. அதாவது அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதில் வந்து எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. கொஞ்சோண்டு வெண்கடுகு, அதில் 5 கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம் வச்சு அதை தீபம் போல் ஏற்றுவோம் இல்லையா, அது போல் ஏற்றி வச்சுடுங்க வாசல். அவ்வளோதான். இது போல் நீங்கள் ஒரு 7 நாட்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன் தீரக்கூடிய ஒரு அற்புத வழி இது ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பணம் அபரிவிதமாக வரணும். பணம் வந்து டெய்லி உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கணும். அதாவது அல்ல அல்ல குறையாத அளவுக்கு பணம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் இந்த அவகோடா பழம் இருக்குது பாருங்கள், அந்த அவகோடா பழத்தில் இருக்கிற சீடு விதை இருக்குது பாருங்கள், அதை மட்டும் எடுத்து அதை நல்லா சுத்தமான தண்ணீரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு நீங்கள் சீனி வச்சுருப்பீங்க பாருங்கள், இந்த டப்பாக்குள்ளே இந்த அவகோடா பழத்தோட சீடு, அதாவது அந்த விதையை வந்து அந்த சீனிக்குள்ளே புதைச்சி வச்சிடுங்க. நீங்கள் எப்பொழுதுமே காஃபி டீக்கு மற்ற எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த சீடு வந்து அதுக்குள்ளே இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. இது ஒரு தாந்திரிக ரகசியங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக 24 மணி நேரமும் நம்ம கையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். பணம் பிரச்சனை என்பதே இருக்காது. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரே ஒரு முறை அந்த பழத்தை வாங்கி எச்சில் பண்ணாமல் அதில் இருக்கிற கொட்டையை எடுத்து இது போல் நான் சொன்ன முறையில் நீங்கள் ஜீனியில் வச்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஒரு 8 to 9 இரவு நேரத்தில் வந்து இந்த வழிபாடை பண்ணி, அதாவது இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு பக்காவாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்று தேய்பிறை பஞ்சமி எப்பொழுது ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று காலை 10:39 மணிக்கு தொடங்கி நாளைக்கு சனிக்கிழமை காலை 7:52 மணியோட முடிவடைகிறது இந்த தேய்பிறை பஞ்சமி. அதனால் இன்று முழுவதும் பஞ்சமி நமக்கு இருக்குது. அதனால் இன்று மாலை நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடை பண்ணிடுங்க. அதாவது பூஜை பண்ணாலும் பண்ண முடியாவிட்டாலும் இந்த எளிய ஒரு முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு மண் பிளேட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் கிடைக்காத பட்சத்தில் நிறைய பேர் இந்த தொன்னை இருக்கும் பார்த்தீங்களா, வாழை இலையால் செஞ்ச பிளேட்டு மாதிரி கிடைக்கும், அதை கூட நம்ம வாங்கி வச்சுட்டு இந்த பரிகாரத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எது கிடைச்சாலும் சில்வர் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். கண்ணாடி பிளேட்டு கிடச்சா கூட, பீங்கான் பிளேட்டு கிடச்சா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து அந்த பிளேட்டு நிரக்க நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு உங்களுடைய வலது கை இருக்குது பாருங்கள், அதில் நம்ம மோதிர விரல் இருக்குது இல்லையா, அதால் இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் எட்டை நம்ம வந்து படுக்க போட்டால் எப்படி இருக்கும் அது போல் இருக்கிற இன்ஃபினிட்டிவ் சிம்பிளை அந்த உப்பில் வரைஞ்சிடுங்க. வெறும் கையால் வரைஞ்சிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. ரவுண்டாக வரைஞ்சிக்கோங்க, கேப் இல்லாமல் வரைஞ்சிக்கோங்க. அதில் உங்களுடைய ரியல் நேம் எழுதிக்கோங்க. உங்கள் பேரை எழுதிட்டு அதுக்கு கீழே சப்போஸ் உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ, ஒரு 50,000 இருக்குன்னா அதில் லோன் அமௌண்ட்டுன்னு எழுதியிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல உங்களுடைய கடனுடைய தொகையை எழுதிக்கோங்க. அப்படி எழுதிட்டு அதுக்கு கீழே இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த நம்பரை நான் எப்படி எழுதியிருக்கனோ அதே போல் எழுதிக்கோங்க. இதை வந்து ரெட் கலர் பென்னால் எழுதணும். 14858296948582969 அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சீட்டை உங்களுடைய இடது கையில் வச்சு வலது கையால் மூடிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை எவ்வளோ இருக்கோ அது முழுவதும் தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு, நீங்கள் கையால் இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள், அதுக்கு மேலே இந்த பேப்பரை வச்சு உங்களுடைய கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு, இல்லைன்னா உங்கள் வீட்டில் என்ன சால்ட் இருக்கோ உப்பு இருக்கோ அதை எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த பேப்பர் மேலே அப்படியே தூவி விட்டுடுங்க. இப்படி தூவி விட்டுட்டு அதை பூஜை ரூமில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுடுங்கங்க. கால் படாத இடமா பார்த்து வச்சுடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 நாட்கள் அங்கேயே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே கடனை அடைக்கக்கூடிய ஒரு வழி இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த 21ஆவது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த உப்பையும் அந்த பேப்பரையும் ஓடுற தண்ணியில் இல்லை ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டு மூடி விட்டுடுங்க. இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.